அனைவருக்கும் வணக்கம். தமிழ் திரைப்பட உலகில் இசை, அதாவது பாடல்கள், இசையமைப்பு இதெல்லாம் வந்து காப்பி அடித்து போடுறது மட்டும் இல்லாமல் நடன அசைவுகள், அதே போல் நடன அதாவது மூமெண்ட் ஸ்டெப்ஸுன்னு சொல்லுவாங்க, அது முதற்கொண்டு ஹிந்தியிலிருந்து பல படங்களில் காப்பி அடித்ததை நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல் நடிப்பு, குரல் இவற்றையெல்லாம் வந்து காப்பி அடித்து அதே போல் கொடுப்பது தமிழ்நாட்டில் எல்லா நடிகர்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு தத்துவம் மாதிரியே வச்சுக்கிட்டு இது வரைக்கும் பண்ணிகிட்டு வந்திருக்காங்க. அதில் சிவாஜி கணேசனே விதிவிலக்கு இல்லை. சிவாஜி கணேசனுடைய பெரும்பாலான ஆக்டிங் வந்து இந்திக்காரன் தேவானந்தனுடைய நடிப்பு பல படங்களை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் தொடர்ந்து வர்ற வீடியோக்களை நம்ம கொடுக்குறோம். அதே போல் நடிகர் கார்த்திக் வந்து தர்மேந்திராவனுடைய இமிட்டேட் அப்படின்னு சொல்லலாம். ரஜினிகாந்த் யாருன்னா நம்ம எஸ்வி ரங்காராவ், பழம்பெரும் நடிகர். அவருடைய அப்பட்டமான காப்பி அப்படிங்கிறத நம்ம வரும் வீடியோக்களில் வந்து தெளிவாக வந்து விளக்கி காமிக்க இருக்கிறோம். இந்த நடிப்பு காப்பி அப்படிங்கிற இந்த சீரியலில் முதலாக கமலஹாசன் வந்து சோ ராமசாமியினுடைய ஒரு பாடலில் வரக்கூடிய ஒரு சின்ன கேரக்டராக பண்ணியிருக்கிறார், பெண் வேடமிட்டு. அந்த கேரக்டரை எடுத்து தான் அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி கமலஹாசன் அவ்வை சண்முகியில் அதே துணியில் பயன்படுத்தியிருக்க. அப்படி அது என்னன்ட்டு இப்போ பார்த்துருவோம். முதல்ல
நீங்க சரின்னு சொல்லிட்டு உடனே வேலைக்கு சேர்றதுக்கு ரெடியா இருக்கேன்.
இது வந்து இயற்கையாக கமலஹாசன் பேசுனது கிடையாது. நார்மலாக பேசி அதைய ஸ்பீடு பண்ணி, அதாவது டெம்போ அதிகம் பண்ணி அதை வந்து ஆடியோவை சேர்த்துருக்குறாங்க. இதுதான் நடந்திருக்கிற உண்மை. அதுக்கு என்னங்கிறத அதே படத்துலேருந்து ஒரு சீனை பார்ப்போம். இப்போ வர்றது வந்து நார்மல் ஸ்பீடு.
இது என்ன வயலும் வாழ்வா? நான் சொன்னதை கேட்டுக்கு தான் சொன்னேன், திருப்பியா சொல்ல சொன்னேன்.
இந்த டைலாக் வந்து டெம்போ அதிகமாக பண்ணோம்னா எப்படி வருங்கிறது முதல்ல பாருங்கள்.
இது என்ன வயலும் வாழ்வா? நான் சொன்னதை கேட்டுக்கு தான் சொன்னேன், திருப்பியா சொல்ல சொன்னேன்.
அந்த சண்முகி மாமி கிட்ட உன்னை பத்தி தெளிவா சொல்லிடுறேன், போனதும் வேலை கிடைச்சிடும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதை சோகனுடைய அந்த சீன்லேருந்து எப்படி அதை எடுத்து இதை பயன்படுத்தி இருக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
நீங்க தப்பா புரிஞ்சுட்டேன், நான் ஜானகியோட பாட்டுல
நீங்க தப்பா புரிஞ்சுட்டேன், நான் ஜானகியோட பாட்டுல
வெக்கப்படாது.
எப்படி வெக்கப்படாம இருக்க முடியும்? நான் ஒரு ஆம்பளை பார்த்து வெக்கப்படுறதே இதானே முதல் தடவை.
வெக்கப்படாது.
எப்படி வெக்கப்படாம இருக்க முடியும்? நான் ஒரு ஆம்பளை பார்த்து வெக்கப்படுறதே இதானே முதல் தடவை.
பேசுனதை நீங்க கிராஸ் டாக்ல கேட்டுட்டு என்னென்னமோ புரிஞ்சுட்டேன். நான் தெளிவாவே சொல்லிடுறேன்.
என் பேர்ல உங்களுக்கு காதல். எந்த காதல? எனக்கு எத்தனையோ காதலங்க இருக்காங்க.
இது நடக்கவே நடக்காது, வாய்ப்பில்லை.
அது நேற்று வர, இன்னைக்குதான் உங்களை பார்த்துட்டேனே. நீங்க எப்படி இருக்கீங்க தெரியுமா? அதை சொல்லாம விட்டுறதே நல்லது.
கைப்படாத ரோஜா பூ நானே தான்.
இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்படி தான் நடிப்புங்கிறது வந்து வேற்று மொழியிலிருந்து நடித்தா இன்னும் தெரியாமல் போயிடும். நம்ம தமிழ் மொழியில் வந்ததே நம்ம தெரியாமல் இருக்கிறோம். அதனால் நடிப்பு தமிழ் சினிமாவில் வந்து காப்பி அடித்து போடுறது மிக மிக சாதாரணமான விஷயங்கிறது இதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நன்றி. இன்னொரு வீடியோவில்.